மனிதருடைய மனதை ஆட்டுவிப்பது பயம். மனிதன் வாழ்வில் எப்போதும் பயத்தை தோற்றுவிக்கிறான். அனைவரும் வாழ்வில் ஒரு வழியை தேர்ந்தெடுப்பர். அந்த செயல் கூட மன பயத்தின் அறிகுறியே ஆகும். ஆனால் அந்த பயமானது ஏன் தோன்றுகிறது? சிந்தித்ததுண்டா? பயத்தின் அர்த்தம் வருங்காலத்தை பற்றிய விபரீதமான கற்பனையே. காலத்தை கட்டுப்படுத்துவது யார்? அதை கட்டுப்படுத்துவது நாமோ நமது விரோதியோ அல்லது இன்னொருவரோ கிடையாது. காலமானது இறைவன் ஆணைப்படி நடப்பதல்லவா? அவ்வாறிருக்க தமக்கு ஒருவர் இன்னல்களை விளைவிக்க திட்டங்களை வகுப்பார் என்றால் உண்மையில் அவரால் தமக்கு இன்னல் விளைவிக்க இயலுமா? இயலாது. ஆனால் பயம் கொண்ட ஒரு இதயமானது பெரும் ஆபத்தை விளைவிக்க வல்லது. இது சத்தியமல்லவா? விபரீத வேளையில் பயம் கொண்ட மனது தவறான முடிவை எடுக்கிறது. விபரீதத்தை அது மேலும் வினையாக்குகிறது. ஆனால் நம்பிக்கை கொண்ட மனமானது விபரீத வேளையையும் வெகு இலகுவாக வென்று காட்ட வல்லது. அதாவது மனிதன் தனது இதயத்தில் எந்த விபரீதம் நடக்கக்கூடாது என்று பயத்திற்கு இடமளிக்கிறானோ அது நடக்கிறது. இது உண்மையல்லவா? சிந்தித்து செயலாற்றுங்கள்.